Welcome to Rathna Thoughts. நண்பர்களை பற்றிய வாசகங்கள் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நேமை கமெண்ட்ல சொல்லியிருக்கேன். நீங்களும் விருப்பப்பட்டா உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டோட நேமை கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப வீடியோக்குள்ள போலாம் ஃப்ரெண்ட்ஸ். நட்பு என்ற உறவு இந்த உலகில் இருக்கும் வரை இங்கு யாரும் அனாதை இல்லை. எதிர்பாராத சந்திப்பில் தோன்றும் புன்னகை சொல்லிவிடும் நட்பின் பசுமையை. தோல்விகள் கூட இனிக்கும் வெற்றி பெற்றது உன் நண்பனாய் இருந்தால். பல நாட்களுக்கு பிறகு பேசினாலும் முதலில் ஞாபகம் வருவது நண்பனின் பட்டப்பெயர்தான். ஆயிரம் சொந்தம் நம்மை தேடி வரும், ஆனால் தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நல்ல நண்பர்கள். பல நேரங்களில் விட்டு கொடுப்பது மட்டுமல்ல, சில நேரங்களில் தட்டி கொடுப்பதும் தான் நட்பு. எதையும் செய்யக்கூடிய நட்பு கிடைத்தும் அதை தவறான வழியில் பயன்படுத்தாமல் இருப்பதில் இருக்கிறது நட்பின் அழகு. ஒரே ஒரு நல்ல நண்பன் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் நீ வரம் பெற்றவன். ஆறுதல் சொல்ல தோழி இருந்தால் அழுவதில் கூட ஆனந்தம் உண்டு. தூக்கி நிறுத்த தோழன் இருந்தால் விழுவதில் கூட சுகம் உண்டு. நம் அழுகையின் பின்னால் ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனால் நம் சிரிப்பின் பின்னால் இருப்பது நம் உயிர் நண்பனே. காலங்கள் அழிந்தாலும் எக்காலத்திலும் அழியாதது நல்ல நட்பு. நாம் சிரித்தால் நம் மகிழ்ச்சியிலும், நாம் அழுதால் நம் கண்ணீரிலும் நமக்காய் நிற்பவன் நம் நண்பன். ஒரு துளி கண்ணீரை துடைப்பது நட்பு அல்ல, மறுதுளி கண்ணீர் வராமல் தடுப்பதே நட்பு. உலகில் உள்ள அனைவரும் உன்னை விட்டு விலகும் போதும் உன்னுடன் துணையாய் நிற்பவனே உண்மையான நண்பன். ஆபத்தில் உதவுபவன் மட்டும் நண்பன் அல்ல, ஆபத்து என்று தெரிந்தும் இறுதி வரை உன்னுடன் இருப்பவன்தான் உண்மையான நண்பன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.